ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumaran பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலிலிருந்து அதன் tamil விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். போன பதிவில் ரொம்ப முக்கியமாக அமரகவி அந்த ஸ்ரீவித்யா மார்க்கம் எப்படி இடைப்பட்ட காலத்தில், அதாவது கடந்த மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எப்படி அது தடம் புரண்டு போய்விட்டது, அதாவது யாருமே யோக மார்க்கத்தை அடிப்படையாக வச்சு மேலே ஏறி வரல. அவங்கெல்லாம் இந்த சாஸ்திரம், சம்பிரதாயம், யக்ஞம், இது மாதிரி வேள்விகள், மத ரீதியான சடங்குகள், இப்படி அதிலேயே அவங்க கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. யோக மார்க்கத்தை பற்றி ஒரு பெரிய அக்கறை எடுத்துக்கல. யோகத்தில் எவ்வளோ தூரம் போகலாம் அப்படின்றதெல்லாம் அவங்க அதை தீவிரமாக எதுவுமே ஆராய்ச்சி பண்ணல. பாருங்கள், எவ்வளோ வருஷம் கூடி இடைப்பட்ட காலம்ன்றது கடந்த மூவாயிரம் வருடங்கள்ன்றார் அமரகவி. அதனால்தான் அமரகவி யோகத்தை பற்றி சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் புதுமையாக இருக்குன்றாங்க. நான் கேள்விப்பட்டதே இல்லையே, அமரகவி இவ்வளோ சொல்கிறாரே அப்படின்றார். ஏன்னா எவ்வளவோ தகவல்கள் அமரகவி நூலில் கொட்டி கிடக்கு. அது ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு தான் யாருக்குமே அந்த பக்குவம் கிடையாது. எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ நுணுக்கமான ஆராய்ச்சிகள் இல்லையா? அதெல்லாம் இந்த காலத்தில் எதை எதையோ ஆராய்ச்சி பண்ணின்னு இருக்காங்க. எதை முக்கியமாக பண்ணணுமோ அதை விட்டுட்டு எதை எதையோ பண்ணின்னு உட்காந்துருக்காங்க. சரி, அது என்ன பண்ண முடியாது, அதெல்லாம் காலத்துடைய கூத்து தான். ஸோ அப்படி அந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த விஷயத்திலேயே அவங்க கவனம் செலுத்தினதால யோக சாஸ்திரத்தை முற்றிலும் மறந்து போயிட்டாங்க. ஆனால் பண்டைய கால யோக மகரிஷிகள், அதாவது அகஸ்தியர் அந்த திரேதா யுகத்தில் வகுத்து கொடுத்தார் இல்லையா, அந்த பாதைகளெல்லாம் அந்த காலத்தில் சீரும் சிறப்புமா அது. அதுக்கு ரொம்ப முக்கியமாக காரணம் என்ன பண்ணால் அந்த பர்செப்ஷன், அதாவது மனிதனுடைய கண்களில் இருக்கக்கூடிய வெளிப்பார்வையினுடைய சலனம், அதை கட்டுப்படுத்தி தான்ப்பா. அது சித்தவிருத்தியாக இருக்குது, சித்தவிருத்தி அப்புறம் பேச்சில் மனோவிருத்தியாக இருக்குது, அதெல்லாம் கட்டுப்படுத்தி புரியுங்களா, அதனுடைய டெப்த்தில் போகும்போது அது வந்து மிகப்பெரிய நிலைக்கெல்லாம் அழைத்து கொண்டு போகும் அப்படின்றது போன பகுதியில் முக்கியமாக சொன்னார். அதில் ரொம்ப முக்கியமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மத்தியமா வாக்கு எழுச்சி பெறக்கூடிய வழிகள் என்னன்றதை விளக்கினார். அந்த இடைப்பட்ட காலத்தில் யாருமே இந்த பிரம்ம நிர்வாணம் அப்படின்ற நிலையோ அல்லது சகஜனிஷ்டை மார்க்கத்தையோ அல்லது சித்தர்கள் விரும்பி மேற்கொண்ட காணாக்கண் பயிற்சி, இது மாதிரி கேளாச்செவி பயிற்சி, அதே மாதிரி இந்த அகார சித்தி இதெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த ஆதித்ய கலையெல்லாம் எட்டி பிடிக்கிற அந்த யோக சாஸ்திரத்தை முற்றிலும் அவங்க மறந்துட்டாங்கப்பா. அது அது ரொம்ப டீவேட் ஆகிப்போச்சு. அந்த பாதை வந்து அப்படி போக வேண்டியது இப்படி போயிடுச்சு. இது பண்ணால் போதும்பா, எல்லாம் ஈஸ்வரன் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த இதிலே போயிட்டாங்க. யாருமே அந்த இயற்கையினுடைய அரைக்கோள்களை துணிச்சலாக நேருக்கு நேர் நின்று எதிர்த்து மேலே ஏறி போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த முயற்சியும் அங்கே காணாத போயிடுச்சு அப்படின்றதான் போன பதிவில் அமரகவி நமக்கு எடுத்து சொன்னார். எப்போ நீ வந்து இந்த சகஜனிஷ்டை அல்லது காணாக்கண் பயிற்சி, கேளாச்செவி பயிற்சி இது வழியாக நீ மேலே ஏறி வந்தால் தான்ப்பா நீ வந்து யோகத்தை பற்றிய மர்மங்கள்லாம் கட்டவிழ்க்க முடியும் அப்படின்னு சொன்னார். அதுதான் அந்த அந்த நிலைக்குள்ளே ஆழமாக போகும்போது தான் ஏகாகிரக சித்தம், புலன்கள் ஐந்தும் ஒருங்கிணைந்த நிலை கை கூடுகிறது, அல்லது நிர்வாண நிலை, பிரம்ம நிர்வாணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள்லாம் எட்டி பிடிக்கப்படுகிறது. அது அதில் முக்கியமாக நீ அடையிற பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா தேவ பிரக்ஞை வருதுப்பா. தேவ பிரக்ஞைன்றது அது மனிதன் பொதுவாக இந்த தேகம் உடல் சார்ந்த விஷயங்கள் மேலே தான் மண்ணுலக வாழ்க்கையில் தன்னுடைய கவனம் அனைத்தும் கொண்டிருப்பான். தப்பி தவறி கூட அந்த தேவ பிரக்ஞை என்னக்கூடிய அந்த தெய்வீகத்தை பற்றியான அந்த உள்ளுணர்வுடைய ஆற்றலை அவன் வந்து பெற தவறி விடுகிறான். ஆனால் நீ இதெல்லாம் போகிறதுக்கு வழி கண்டுபிடிச்சாங்க. அதெல்லாம் மத்தியமால இருக்கு. மத்தியமான்றது தொண்டையில விசுத்தி சக்கரம் அல்லது அதுதான் தைராய்டு சுரப்பி என்பது. அந்த விசுத்தி சக்கரம் குரல் வளையில தான் பல மர்மங்கள் அடங்கியிருக்கு. அதுதான் சோடசக்கலையோட மிக முக்கியமான ஒரு பாதையாக இருக்குது. சோடசக்கலாமிருதம் அப்படின்னு சொல்லி சொ ரொம்ப சிறப்பாக சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் அந்த அந்த நெஞ்சு தொண்டை பகுதியில் தான் அடங்கியிருக்கு. ஆனால் அது வந்து யோக சாதனையற்ற மனிதனுக்கு கண்டமாக இருக்குப்பா. கண்டம்னா எப்போ பார்த்தாலும் ஆபத்து தான். ஏன்னா மனிதனுக்கு பாதி துன்பமே பேச்சுனால தான் வரும். நல்லா யோசிச்சு பாருங்கள், தீவிரமாக ஒரு இடத்துல உட்காந்து பாருங்கள். நம்ம பேச்சு எங்கெங்கேயோ தப்பு தப்பாக பேசி நம்மள அறியாமல் ஏதாவது உளறி கொட்டி அது பெரிய விபரீதமாகி அது குடும்பமாகட்டும் இல்லை வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் எங்கே இருந்தாலும் சரி, அந்த பேச்சு மேலே நமக்கு ஒரு கண்ட்ரோல் வர்றது கிடையாது. புரியுங்களா? மனசு சில பேர்லாம் மனசில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அது மாதிரிலாம் ஓப்பன் பாக்ஸாக இருக்கக்கூடாது. அது நாளைக்கு அது நமக்கே எதிராக வந்து முடியும். அதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனம் இருக்கணும். நிதானமாக பேசணும், அளந்து பேசணும். நம்ம பேச விட அடுத்தவன் என்ன பேசுகிறான்னு நான் கம் கவனிக்கணும். சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம் அங்கே.
அது அந்த மாதிரியான ஹேபிட்லாம் வளர்க்க வேண்டும் அப்படின்றார். எப்போ ஒரு மனிதன் கண்களுடைய வெளிப்பாடுடைய சலனத்தை இந்த சகஜனிஷ்டை பயிற்சியின் வழியாக முழுமையாக கட்டுப்படுத்திட்டா அப்போ அவன் வந்து இந்த ஏகாகிர சித்தம் அப்படின்னு புலன்கள் ஐந்தும் ஒருங்கிணையக்கூடிய நிலையில் ஆழமாக போய்விடலாம். அதாவது நீ கண்கள் தான் ரொம்ப முக்கியம். கண்களை கட்டுப்படுத்திட்டான்னா அடுத்தது செவியை கட்டுப்படுத்தலாம். அதுக்குண்டான படிப்பினையெல்லாம் அது வழியாகவே நீ தெரிஞ்சுக்கலாம். ஒன்று பிடிச்சேன்னா மற்ற நாளும் எப்படி அடக்கணுன்ற வழி தெரிஞ்சிரும்னு அமர்கவி ஆணித்தரமாக அடித்து சொல்கிறார். நீ செய்ய வேண்டியதெல்லாம் கண்ணை பிடிப்பா, கண்ணுக்கிட்ட வாப்பா, மற்றதெல்லாம் நீ அதை பற்றி யோசிக்காத. அது தானாக அதுக்கு எப்படி பண்ணணுன்றது உன்னுடைய உள்ளுணர்வு ஆற்றலே உனக்கு வழிவகைகளை சொல்லித்தரும் அப்படி சொல்ற. அதே மாதிரி செவியை எப்படி அடக்கிறது, மனிதனுடைய மூக்கில் ஓடக்கூடிய சுவாச ஓட்டம் எப்படி தானாகவே நிற்க வைக்கிறது, அதே மாதிரி நாக்கில் பிராணகலை ஓட ஓட்டத்தை எவ்வாறு தக்க வைக்கிறது, அப்புறம் மேனி முழுக்க சுற்றி சு மேனி முழுக்க அந்த அன்றாடம் சுற்றி சுற்றி வலம் வரும் அந்த பிராணசக்தி ஆற்றலை எவ்வாறு நம்ம உள்ளுக்குள்ளே தக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய பலவிதமான விஷயங்களுக்கு அந்த சகஜனிஷ்டை பயிற்சியின் வழியாக போனாலே மற்றதெல்லாம் தெரிஞ்சிருப்பான். ஒன்று ஒன்று நீ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அடைஞ்சிட்டேன்னா மற்ற நாளுக்கு எப்படி போகணுன்ற வழிமுறை தெரிஞ்சிடும், அதை வச்சு நீ அதெல்லாம் ஜெயிச்சிடலாம்ப்பா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான தகவல் போன பகுதியில் பார்த்தோம். அதில் போகிறதால நமக்கு என்ன சார் கிடைக்கும்னா தேவ பிரக்ஞை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வீக நிலை கிடைக்கும்பா. அந்த மனிதனுடைய விஷுவல் ரேடியேஷன் குறிப்பிட்டார். அதாவது மனிதனுடைய அந்த கண் திருஷ்டி இருக்கு இல்லைங்களா, அது என்ன பண்ணால் அது பிராண சக்தி ஆற்றல் பாது, அது வந்து அணுசக்தி பேராற்றல் மிக்கது, ரேடியேஷன் கதிரியக்கம் மிக்கது அப்படின்னு. அணுசக்தியோட கதிரியக்கம் எங்கேருந்துப்பா வருதுன்னா அது உன்னுடைய கண்கள்லேருந்து தான்ப்பா வெளிப்படுது. பார்த்தீங்களா எவ்வளோ முக்கியத்துவம் பாருங்கள். கண்ணை வச்சே நீங்கள் பல விஷயத்தை அறிஞ்சிக்கலாம். இப்போ காதலன் காதலி ஆகட்டும், அவங்களுக்கு வாயில் பேச வேணாம், கண்ணை வச்சே எல்லா விஷயத்தையும் அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, இல்லை அவங்களுக்குள்ள தகவல் பரிமாறிப்பாங்க. அதே மாதிரி அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்களாம் பாருங்களேன், பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் அவங்க கண்ணே பல விஷயங்கள் சொல்லும், அந்த கண் அசைவில் எல்லாமே நடந்துடும். பெரிய அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க அவங்களாம் பார்த்தீங்கன்னா வாயெல்லாம் உத்தரவெல்லாம் போட மாட்டான், கண்ணை வச்சே என்ன பண்ணணும்னு சொல்லுவான், அதிலே எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. அது மாதிரி கண்ணுக்கு அப்படிப்பட்ட, அதாவது அந்த கண்ணோட பாய்ச்சல்ன்றது உன் மனதில் என்ன ஓடுதோ அதை அடுத்தவன் மனதில் ம அடுத்தவனுடைய மனதில் பதிய வைக்கக்கூடிய சக்தி கண்களுக்கு இருக்குது. அதனால தான் அதுக்கு ரேடியேஷன் கதிரியக்கம் நிரம்பியது அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் விட்டுட்டாங்கப்பா இடைப்பட்ட காலத்தில். அதெல்லாம் போப்பா இதே மணி அடிச்சுன்னு உட்காந்தா போதும், அதுவே நல்லா இருக்குன்னு உட்காந்துட்டாங்க. என்ன பண்ணுறது, யோகத்துடைய ஆழ்நிலைக்கு இன்றைய காலகட்டத்தில் கூட அப்படி தான் இருக்காங்க. எல்லாம் சடங்கு சம்பிரதாயம், கோயில் ஆராதனை, கிரிவலம், தீர்த்த யாத்திரை, இப்படியே தான் சுற்றி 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 பார்க்காத இடம்லாம் நிறைய இருக்குது, போகாத ஊர் நிறைய இருக்குது. சரி, பார்க்காத ஊர் போகாத ஊர் வந்துட்டான் இல்லையா, நான் அந்த மாதத்தில் போய் பார்க்கல, இந்த அலங்காரத்தை போய் பார்க்கல, அந்த அலங்காரத்தை போய் பார்க்கல, இப்படி தான் சார் இவன் டயத்தை வேஸ்ட் பண்ணான். மைண்டுக்குள்ளே போய் சைலண்ட்டாக உட்காருப்பா, உன் மைண்டு எப்படி எப்படிலாம் ஓடுது அதை கண்டுபிடிப்பா, இல்லை காணாக்கண் பயிற்சியை தான் முயற்சி பண்ணுப்பா, கிளச்சி பண்ண புத்தி பயிற்சி பண்ணுப்பா, இப்படி ஏதாவது உன்னுடைய ஆத்ம லாபம் வரக்கூடிய விஷயங்களில் கவனத்தை செலுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி இன்றைய காலமண்டலத்தில் கூவி கூவி அழைச்சாலும் ஒருத்தரும் வர மாட்டேன்றான். எல்லாரும் என்ன தெரியுங்களா, எது ரொம்ப ஈஸியாக இருக்குது சுலபமாக இருக்கோ அதில் ஓடுறான். இப்போ எங்கேயா டூர் ஆர்கனைஸ் பண்ணுறோம் வச்சுக்கோங்க, வாப்பா நம்ம கைலாசம் போகலாம் மானசம் போகலாம், உடனே ஓடி வந்துடுவான். கடன் கடன் வாங்கி எங்கேயாவது உடனே வந்து பேரை கொடுத்து முன்னாடி வந்து உட்காந்துருவான். புரியுதுங்களா? அப்படி தான் அந்த பகீர் ஞானத்தில் தான் அவனுக்கு நாட்டம் இருக்கே தவிர அந்தர்முகமாக ஆழ்மனதுக்குள்ளே போய் அந்த நிர்வாண நிலை எப்படிப்பட்டது, ஏகாகிரக சித்தம், புலன்கள் ஐந்தும் ஒரே நேர்கோட்டில் நிற்க வைக்கும்போது அது எப்பேற்பட்ட பிரம்ம ஞானத்தெல்லாம் அளிக்கக்கூடிய சக்தி பெற்றதாக இருக்கிறது. அதை நம்ம கூவி கூவி கையை பிடிச்சி அழைச்சா கூட வரமாட்டாங்க. புரியுதுங்களா? மலைக்கு போகலாமா அப்படின்னா உடனே ஓடி வந்துடுவான். சரிங்களா? அந்த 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 ஊருக்கு போகலாம், இந்த நாட்டுக்கு போகலாம், அங்கே அப்படி இருக்குது, இங்கே எப்படி இருக்குது, அங்கே சாப்பாடு இப்படி போடுவாங்க, அங்கே தங்கத்துக்கு இப்படி வசதி இருக்குது, அங்கே காடு இருக்குது, மலை இருக்குன்னா துள்ளி குதிச்சு ஓடி வந்துடுவான். புரியுதுங்களா? அது மாதிரி தான் இன்றைய காலகட்டத்தில் மனிதர்கள் வந்து வெளி உலகத்தினுடைய கவனத்தில் தான் ஈர்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. இந்த மைண்டோட சம்மந்தப்பட்டது, அதுக்குரிய பயிற்சி முறைகள், அதனுடைய ஆழத்துக்கு போக வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குப்பா நிறைய. நீ முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியதே நிறைய இருக்குது, அதுக்கப்புறம் தானே நீ வந்து பயிற்சி பண்ணி மேலே வரப்போகிற. ஃபஸ்ட்டு தியரி லெவல்லே நீ ஆரம்பிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது, அதுக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன்றாங்க. இதுதான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கீங்க. சரிங்களா? நீ அது மாதிரிலாம் வந்தாதான்ப்பா, அதெல்லாம் நீ தாண்டி சகஜ நிஷ்டையில் வந்தால் தான் ஏகாகிர சித்தம் வரும். ஏகாகிர சித்தம் வந்ததுன்னா பிரம்ம நிர்வாணம். எப்படி பாருங்க, அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுக்குறாரு அமரகவி. கண்ணு சகஜ நிஷ்டை, அதில் வெற்றி கண்டனா ஏகாகிர சித்தம், ஏகாகிர சித்தத்தை வெற்றி கண்டா பிரம்ம நிர்வாணம்ன்ற நிலை, அதில் நீ தொடர்ந்து ஊடாடினா தேவ பிரஜை என்ற நிலை, அதிலே நீ தொடர்ந்து போனேன்னா யோக திருஷ்டி வரும்பா. ஆனால் இங்கே கிடைக்கக்கூடிய யோக திருஷ்டி திரிகால ஞானம்பா. ஆனால் அது வந்து அதனோட அமரவாக்கு என்பது இணையாது. அமரவாக்கு என்பது தனி, அதாவது அமரவாக்கு என்பது பரமாத்மாவுடைய திருவாக்கு கேட்கறது.
அதுக்கு முன்னாடி இவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்குது. இந்த இந்த யோக யோகத்துலலாம் சித்தி அடைஞ்சிடலாம் அப்படின்றத போன பதிவில் நமக்கு ரொம்ப அருமையாக தெளி தெளிவுபடுத்துனாங்க. சரி, இன்றைய பதிவில் என்னன்றது பார்ப்போம். அதான் போன முதல் முதல் ரெண்டு நாள் முன்னாடி நம்ம வந்து இந்த பரா அண்ட் பசியந்தி இது ரெண்டும் எப்படிப்பட்ட வேலைகளை பண்ணுதுன்றதை பார்த்தோம். பிரவர்த்தியில் எப்படி இருக்குது, நிவர்த்தியில் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். நேற்றைய பதிவில் நம்ம வந்து மத்தியமா மத்தியமா வாக்கு என்பது பூத வாக்கு, பஞ்சபூதங்களுடைய கலவையும் அதில் கலந்துருக்கு. அதனுடைய செயல்களை நீ கட்டுப்படுத்தும் போது தான் இதே இந்த மத்தியம வாக்கு தேவ வாக்காக மறுமலர்ச்சி அடையும். இதுக்குன்னு ஸ்பெஷலாலாம் எதுவும் கிடையாது, இதே தான். அப்போ அதுக்கு என்ன சார் பண்ணணும்? நீ பேச்சினுடைய மூன்று நிலைகள், மூன்று டைமென்ஷன் இருக்கு. வெளிப்பேச்சு சொல்லு, உள்பேச்சு எண்ணம், செவியின் கேட்கிற தன்மை. இது முதல் மூணு டைமென்ஷன். இதை நீ கட்டுப்படுத்தினா பேச்சினுடைய நான்காவது நிலைக்குள்ளே போவ. அப்படி நீ பேச்சுடைய நான்காவது நிலைக்கு போகும்பொழுது அப்போதான்ப்பா இந்த சாதனையெல்லாம் அமரவாக்கெல்லாம் அங்கே தான்ப்பா நீ பெற முடியும் அப்படின்றார். இன்றைய பதிவில் வைக்கரி பற்றி சொல்கிறார். போன பதிவில் மத்தியமா வாக்கை பற்றி சொல்லிட்டார். இன்றைய பதிவில் வைக்கரி. இதெல்லாம் உயிர் மூச்சோட நாற்கால் பாய்ச்சல். இந்த உயிரோடைய உயிர் மூச்சினுடைய நாற்கால் பாய்ச்சல் உடலில் நாலு ஸ்தானங்களில் மின்னல் மாதிரி பாய்ந்து வெளியில் ஓடுது. வெளியில் எங்கேப்பா ஓடுதுன்னா உன்னுடைய புலன்கள் மேலேயும் மேனியை சுற்றியும் ஓடிக்கொண்டு இருக்கிறது. இந்த விஞ்ஞானம் இவ்வளோ வளர்ந்துட்டா கூட அவனால் ஒருபோதும் அந்த உயிருடைய ஓட்டத்தை கண்டே பிடிக்க முடியல. அவன் கண்டுபிடிச்சிருக்கான், அது வெறும் பிராணமய கோஷத்தை கண்டுபிடிச்சிருக்கான், புரியுங்களா? அது பாயிண்ட் இல்லை. மறுகவி சொல்றது உயிர் மூச்சு அதிசூஷ்மமிக்க உயிர் மூச்சுடைய அந்த ஒலி அலைகளை கண்டுபிடிக்கணும். நாத அலைகள் அது அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சின்னு இருக்காது. ஆனாலும் அது அவன் கண்ணுக்கு அது தென்படலை, சரிங்களா? அதான் அங்கே போன பதில் சுட்டி காட்டுறாரு. இந்த வைக்கரி என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ உயிர் மூச்சோடைய கடைசி பாயிண்ட்டுப்பா, நாற்கால் பாய்ச்சல் சொல்லலாம் இல்லையா, நாலாவது இடம் எங்கப்பா அது பரிமளி எங்கப்பா வெளிப்படுதுன்னா அதுதான்ப்பா உன்னுடைய பெருநாக்களில் வெளிப்படுதுப்பா. அலை அலையா போதுப்பா சப்தத்துடைய நாத அலைகள் அதில் சுழல் சுழலாக வெளில போகுது. நீ வாயை திறந்து பேசினா பேச்சு வழியாக போயிடுது. நீ ஓரமாக ஒரு வீட்டில் ஒன்றுமே பேசாமல் அமைதியாக உட்காந்துருந்தா உன் எண்ணத்தின் வழியாக நழுவிடுது, புரியுங்களா? அப்புறம் செவியினுடைய கேட்குற தன்மைன்னு ஒன்று இருக்குது. அது அது வழியாக அவன் ஊர்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு கேட்டு காதை கூர்த்திட்டு கேட்பான், சரிங்களா? அதில் சுவாரஸ்யம் ஜாஸ்தி. அரசியல் மற்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யம் ஜாஸ்தி. அதனால் அதுலேயே அவன் கவனத்தை செலுத்தி அப்படியே தான் உட்காந்துருப்பான். ஆனாப்பா இந்த மூன்று நிலைகளும் உனக்கு பயன் தராது. நீ பேச்சுடைய நான்காவது நிலைக்கு போகணும்ப்பா, அதுதான்ப்பா வைக்கரி, பேர்பட்ட நிலைமை அது. அங்கே என்ன பண்ணா நாத அலைகளுடைய மீட்பு, ரிடம்ஷன் அப்படின்றார். அங்கே தான் அதை மீட்டெடுக்க முடியும் அப்படி சொல்றார். Is hard to realise in mental.
உன்னுடைய மனதில் இந்த வைக்கரியோடைய சூழ்நிலைகளைய கண்டுபிடிக்கிறதே கஷ்டம்ப்பா, ரொம்ப கஷ்டம். உயிர் மூச்சு மூலாதாரத்தில் ஓடுது, அங்கே போய் உன்னால் கண்டுபிடிக்க முடியாது, எந்த கொம்பனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் உன்னுடைய நாக்கில் தான் அது சுழல் வேகம் இருக்குது. ஆனாலும் அது மூன்று நிலைகளாக பிரிந்து போய்விட்டது, புரியுங்களா? அதை நாலாவது நிலைக்கு கொண்டு போகணும். அதுக்கு தான் அந்த விசுத்தி சக்கரத்தில் ஐந்து நிலைகளை வகுத்திருக்காங்க. ஒன்று வந்து காமபீடம், காமரூபம், காமக்கோடி, காம பீஜம், காமகலா. அந்த காமகலாவை தொட்டாதான்ப்பா நீ வைக்கிரியை பிடிக்க முடியும் அப்படின்றது தான் அமர்கையுடைய கருத்து. தி இன்ஃப்ளோ ஆஃப் ஸ்பீச் அகார ஒலி. ஏன்பா வைக்கிரியை உன்னால் பிடிக்க முடியாதுன்னா, இந்த வெளியில் நாக்குக்கு வெளியில் போகிற இந்த சுழல் அது உள்ளுக்குள்ளே போய் பெருநாக்கில் இணையும் போது, சிறுநாக்கில் பெருநாக்கும் சிறுநாக்கும் கேசரி முதிரையில் இணையும் பொழுது அந்த இடத்துல தான்ப்பா அகார ஒலி. அகார ஒலின்னா அதுதான் உயிர் மூச்சுடைய வேகம் நிறைந்த ஒன்று. அந்த அகார ஒலியினுடைய வேகத்தை நீ உன்னுடைய சிறுநாக்கில் உணர்வப்பா, அண்ணாக்கில் உணர்வ. அதுதான் யோகத்துடைய மிகப்பெரிய திருப்புமுனை அளிக்கக்கூடியது அப்படின்னு. And as word of God felt in deep communion. எப்போ ஒரு மனிதன் இந்த வைக்கரி சித்தி அப்படின்னு ஒன்று அடையிறாங்க இல்லையா, அந்த அடைஞ்சிட்டாங்கன்னா அந்த பெருநாக்கும் சிறுநாக்கும் இணைஞ்சிரும். அது மட்டும் இல்லப்பா, இந்த முன்னோக்கி பாயக்கூடிய இந்த நாத அலைகள் அது இந்த சாதனையில் பின்னோக்கி பாய ஆரம்பிக்கும். அங்கதான்ப்பா இறைவனுடைய திருவாக்கை நீ அங்கே தான் கேட்ப, அந்த மாதிரி இடத்துல தான் கேட்ப. அந்த சாதனைக்கு பெயர் தான் அகார ஒலி என்று பெயர். அதுதான் டீப் கம்யூனியன்ற அந்த தெய்வீகத்துடைய ஒரு ஆழ்ந்த மிக தீவிரமான தொடர்பு என்பது அந்த இடத்துல தான்ப்பா பரிமளிக்க தொடங்குகிறது. It is the dimension of speech motion. அந்த இடத்துல தான்ப்பா அந்த பேச்சினுடைய பரிசுத்த நிலை, அதாவது மனிதனுடைய பேச்சில் இருக்கக்கூடிய மாசுகள் அனைத்தும் களையப்படுது. எப்போ பேச்சினுடைய நான்காவது நிலை, the fourth dimension of speech என்றார், அந்த இடத்துக்கு போகும்போது அவையெல்லாம் களையப்படுகிறது. Were reared to mental impulses yoga திருஷ்டி. அதே தான்ப்பா மென்டல் இம்பல்சஸ், அதுதான்ப்பா மைண்டுக்கு மனதுக்கு அந்த தெய்வீக ஞானத்தை பற்றிய தூண்டுதல்களெல்லாம் கொடுக்கக்கூடியது. வெளியில தள்ளுனா புலன்களுடைய சேஷ்டை, புரியுங்களா? புலன் இன்பத்திலே மூழ்க வைக்கிறது, பெருநாக்கில் வெளியில தள்ளுறது. அதே பெருநாக்கில் அந்த நாத அலைகள் உள்நோக்கி பாய்ஞ்சதுன்னா அது தெய்வீகத்துக்குரியதாக மாறுகிறது. அப்படி மட்டும் இல்லைப்பா, அது வழியாக போனால் நீ யோக திருஷ்டியை கண்டுபிடிக்கலாம்ப்பா. யோக திருஷ்டின்னு என்ன தெரியுங்களா? திரிகால ஞானம் உட்கார்ந்த இடத்துல கண்டுபிடிக்கிறது தான் யோக திருஷ்டி, புரியுங்களா?
And in that fullness of that reap emerges as inspired word in spiritual communication. அதாவது அந்த இதில் போய் நீ முழுமை காண வேண்டும். அதாவது தத்துவங்கள் பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயங்கள். ஒன்று, அதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கிறது. அடுத்த கட்டம் அதுக்குள்ளே ஊடுருவி போகிறது. மூன்றாவது கட்டம் அதை வெற்றி கொள்வது. அப்படித்தான் எல்லா தத்துவங்களும் ஒரே மாதிரியான அமைப்பில் தான் இருக்கிறது. புரியுங்களா? நீ அந்த இடத்துல போனேன்னா அது அந்த பெருநாக்கும் சிறுநாக்கும் இணையக்கூடிய அந்த இடம், புரியுங்களா? அது மட்டும் இல்லை, அது வந்து காம பீட காம பீஜத்தில் போய் இணையிறது, காம கலா என்னக்கூடிய அந்த பேச்சினுடைய நான்காவது நிலைக்குள்ள ஆழமாக போகுதுப்பா. அந்த இடத்துக்குள்ளே போயிட்டோம்னா என்ன, அங்கே வந்து கம்யூனியன், அதாவது அந்த தெய்வீகத்துடைய உறவாடக்கூடிய சக்தியானது அந்த சாதகனுக்கு கிடைத்துவிடும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான தகவல். சரிங்களா? அதான் சொல்லுறாங்க. It is spiritual awareness wherein breathing tend to cosmic to physical order on earth. அப்போ உனக்கு மண்ணுலக வாழ்க்கைக்குன்னு பன்னெண்டங்கள சுவாச ஓட்டம்லாம் இருக்குது இல்லைங்களா? அதை வச்சு தான் நீ உயிர் வாழ்ந்துருக்க. ஆனால் நீ இப்படிப்பட்ட நிலைக்குள்ளே நீ ஆழமாக போனேன்னா அங்கே உன்னுடைய மண்ணுலக வாழ்க்கைக்குரிய அந்த பன்னெண்டங்கள சுவாசம், அதோமுக சுவாசம், ஊர்ந்து செல்லும் மூச்சு, அதே மாதிரி செங்குத்தான மூச்சு, பாய்ந்து செல்லும் மூச்சு, இப்படி எல்லா தரப்பட்ட மூச்சுகள்லாம் அங்கே முற்றிலும் அதனுடைய செயல்கள் அனைத்தும் தடுத்து நிறுத்தப்பட்டு அவை ஊர்த்துவ முகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு அது முன்னேறி இருப்பான். அங்கே போனால் தான் உனக்கு வந்து ஆன்மீக உணர்வு என்பது அங்கே தான் தலை தூக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்த்தோம் kevala kumbhakam. Kevala kumbhakam என்பது யோக யோக சாதனையில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை கொடுக்கக்கூடியது. நீ ஜீவகதிலையும் இருக்கலாம், தேவகதிலையும் இருக்கலாம், ரெண்டுலேயும் மாறி மாறி நிற்கக்கூடியது. அங்கே உன்னுடைய மாத்ருகா சக்தி, அதாவது இந்த கதிர் இயக்கம் சொன்னார் இல்லையா, அணுசக்தியோட பேராற்றல் உன் உடல்ல பதினெட்டு மாத்ருகா சக்தி அளவில் அது மாபெரும் வீரியம் மிக்கதாக மாறிவிடுகிறது அப்படின்றது தான் முக்கியமான தகவல். சரிங்களா? அதாவது அந்த பிரபஞ்ச சக்தி வந்து முழுமையா மண்ணுலக வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஜீவனை கவ்வி பிடிச்சிக்குதான் அந்த இடத்துல.
They are moments of inspiration with the divine, as though a voice from within. அது என்ன பண்ணால் அது ஒரு இன்ஸ்பிரேஷன். அதாவது அந்த தெய்வீகத்தினுடைய குரலை நீ உணர்ந்துட்ட, நம்மளோட இனம் பிரியாமல் இருக்கிறது தெய்வீகம்தான் அப்படின்றது அந்த ஆணித்தரமாக உறுதியாக நீ நம்புவ, புரியுங்களா? அந்த இடத்துல அது வந்து பரமாத்மாவுடைய வாக்கு என்பது இந்த மனதுக்கு தெளிவாக புரிந்துவிடும் அப்படின்னு. It is Bhumika of Deva Pragya. அதான்ப்பா அந்த தேவ பிரக்ஞையுடைய பூமி என்பது அதான்ப்பா. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சப்த பூமிகா என்பது ஏழு பூமிகளை குறிக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக வர்றது எதுன்னா இந்த பூ புவர் சுவர் வந்து மண்ணுலகத்துக்கு உண்டானது. அங்கே வந்து அது அது மூணு வந்து அக்னி மண்டலம், அதை விட்டுருங்க. அடுத்தது அப்பு மண்டலம், அப்புறம் வாயு மண்டலம் அப்படின்னு ஒரு ஒரு மண்டலமாக போகும், புரியுங்களா? பிருத்திவி மண்டலம் தான் முடிவு காண்றது. அந்த இடம்தான்ப்பா பூமிகா. பூமிகான்றது அதான் தேவப்பிரஜையோட நினைவு. அதாவது இந்த வைகுண்டம், கைலாயம், பரமபதம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அங்கெல்லாம் மெய்யடியார்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இறைவனுடைய பரம பக்தர்கள் ஞானிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்படிப்பட்ட நிலையில இருக்காங்க, அந்த அனுபவங்கள்லாம் நீ பெறலாம்ப்பா அப்படி சொல்றார். அந்த இடத்துல வந்துடும் அதுன்றார். இந்த பூமிகா ஆஃப் தேவ பிரக்யான்றது அதுதான். அதாவது அந்த மகர்லோகத்தை தாண்டணும். இதுதான் ஜனோலோகம், தபோலோகம், சத்தியலோகம். அந்த மூன்று உலகங்களில் தான் பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் அங்கே தான் அடங்கியிருக்கு. அந்த நிலைக்குள்ள இந்த மனமானது ஆழமாக ஊடுருவி போய்விடும் அப்படின்னு சொல்றார். The immeasurable depths of omniscience where oneself the divine embrace in that mighty transcendence. Immeasurable, அதெல்லாம் அளந்து பார்க்கவே முடியாதுப்பா. அதாவது அந்த அந்த ஞான பரிபாக நிலைன்னு சொன்னார் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் அளவுகோலே கிடையாது. எதை வச்சுப்பா நீ அளப்ப, கண்டே பிடிக்க முடியாதுப்பா. அது போக போக எல்லை இல்லாமல் விரிவடைஞ்சிருக்கும். நீ அதனுடைய ஆழத்துக்கு போகும்போது அந்த பரமாத்மாவுடைய பேரறிவு உன்னை அப்படியே சூழ்ந்து கொள்ளும் அப்படின்னு சொல்றார். அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.